VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இம்பார்ட்டண்டான மேப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து கேட்ட வந்து முக்கியமான வந்து map தான். இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்களே வந்து map வாங்கி வந்து மார்க் பண்ணி வந்து ட்ரை பண்ணுங்க நீங்களே ஓனாக. அப்போ தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். இதில் மேப்பில் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், மேலே வந்து Greenland, Canada, United States, San Francisco, அப்புறம் ஹவாய் ஐலாண்ட், பிரேசில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்குது, கீழே ஆஸ்திரேலியா வந்து இருக்குது, அதுக்கப்புறம் நியூசிலாண்டு. இந்த பக்கம் பாருங்கள் நடுவில் Austria, Hungary, England, Germany, France, Italy, Morocco அப்படி லைனாக கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து முக்கியமான வந்து map. இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஜாகிரஃபியில் கீழே எப்பவுமே வந்து இந்தியன் ஓஷன் எழுதிக்குங்க. இந்தியன் ஓஷன், இந்த பக்கம் அரேபியன் சி, இந்த பக்கம் பே ஆஃப் பெங்கால். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஹைலி லிட்ரேட்டட் ஸ்டேட் வந்து கேரளா, இந்த பக்கம் வந்து வெஸ்டர்ன் கேட்ஸ், இந்த பக்கம் வந்து ஈஸ்டர்ன் கேட்ஸ், அதுக்கப்புறம் மேலே வந்து மலபார் கோஸ்ட், அதுக்கப்புறம் டெக்கான் பிளாட்டியூ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இங்கே பாருங்கள் காஃபி ஏரியா, அதுக்கப்புறம் cotton and black soil growing area, அதுக்கப்புறம் மேலே நர்மதா தபதி, அதுக்கப்புறம் வந்து மால்வா பிளாட்டியூ, அதுக்கப்புறம் மேலே பாருங்கள் இந்த பக்கம் தார் டெசர்ட் வந்து கேட்டிருக்காங்க, தார் டெசர்ட். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து லோ ரெயின்ஃபால் ஏரியா 50 டிகிரி சென்டிமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டு ஆரவல்லி ரேஞ்சு, இந்த பக்கம் டெல்லி டு சென்னை, இது மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மவுண்டைன் சாயில், இந்த பக்கம் மவுண்ட் எவரெஸ்ட், இந்த பக்கம் பாருங்க டீ க்ரோவிங் ஏரியா, அதுக்கப்புறம் ஹெவி ரெயின் பிளேஸ் இந்த பக்கம் 300 டிகிரி சென்டிமீட்டர், அது கீழே பிரம்மபுத்திரா வந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கா, அப்புறம் வந்து பன்னா பயோஸ்பியர், அதுக்கப்புறம் சோட்டா நாக்பூர் பிளேட்டியூ, இந்த பக்கம் வந்து சுந்தர்பன், அதுக்கப்புறம் ஹிராகுட் டேம், கோதாவரி. இது எல்லாமே வந்து முக்கியமானது தான், நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் நீங்களே வந்து நீங்கள் எக்ஸாம் முன்னாடி திரும்ப திரும்ப வந்து இதெல்லாம் வந்து 2-3 தடவை மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். அடுத்து ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ரிவர் மால்கன் ப்ராஜெக்ட் மேலே, அதுக்கப்புறம் வந்து பக்ராநங்கல், இந்த பக்கம் வந்து சாம்பல், அதுக்கப்புறம் Kosi, Narmada, Indira Sagar dam, Sardar Sarovar dam, Hirakud dam, Koyna, அப்புறம் வந்து நாகார்ஜுனா சாகர் டேமு, அப்புறம் மேட்டூர், மேட்டூர் டேம், அதுக்கப்புறம் அரேபியன் சீ இந்த பக்கம், இந்த பக்கம் ஸ்ரீலங்கா தெரியும், Indian Ocean, Bay of Bengal, இதெல்லாமே முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்துங்க காரன்புலி ரிசர்வேயர், இதையும் வந்து நல்லா ரிசர்வியர், இதையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து முக்கியமானது தான். ஒரு திரும்ப திரும்ப வந்து போட்டு பாருங்கள். எக்ஸாமில் வந்து உங்கள் மேப்பில் வந்து ஃபுல் மார்க் எடுத்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி.